இன்றைக்கி ஆன்மீக தகவல் தாந்திரிக பிராசஸில் நான் பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வேலை கிடைக்கிறதுக்காக ஒருத்தவங்க வந்து ரொம்ப வருத்தப்பட்டு என்கிட்ட வந்து பார்த்துருந்தாங்க. அவங்க வந்து சித்தூர் அப்படிங்கிற ஒரு ஊர், அதாவது ஆந்திரா பார்டர் சொல்லுவாங்களா, அந்த ஊர்லேருந்து வந்திருந்தாங்க. அவங்க வந்து ரெண்டு கேள்வி என்கிட்ட கேட்டிருந்தாங்க. தம்பி வந்து அவங்க வந்து அவங்க அப்பா செய்த வேலையை எடுத்து பண்ணலாமா இல்லை வேலைக்கு போகலாமா? But he is not interested. அவர் வந்து வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்கிறாரு. பட் வேலை இவருக்கு சரியாக அமைய மாட்டேங்குது. ஆனால் அப்பாவுடைய வேலை இவருக்கு சரியாக இருந்துட்டுருக்கு. இப்போ வந்து என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்ல, அவங்க அப்பா வந்து என்ன பிஸ்னஸ் பண்ணுறாருன்னா தங்க நகை பிஸ்னஸ் பண்ணுறார், தங்க நகையோடைய பிஸ்னஸ் பண்ணுறாரு. ஸோ இது வந்து என்ன சார் பண்ணுறது? எங்களுக்கு எங்கள் பிஸ்னஸ் பார்த்துட்டாலே கரெக்டாக இருக்கும் சார். எங்களுக்கு வந்து ஹோல்சேலாக பண்ணி கொண்டு வந்து கடையில் கொடுக்குற ஒர்க்கு ஏதாவது இருந்தால் எனக்கு இவங்களுக்கு சொல்லுங்க சார் அப்படின்னு சொன்ன உடனே, அப்போ நான் அவருடைய ஹாரோஸ்கோப் வந்து செக் பண்ணுறேன். இவருக்கு வந்து 10ஆம் இடம் ஒரு இது நான் எப்படி பண்ணுவேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சேனலைஸ்டாக ஒரு எடுத்து ஒரு ரீசர்ச் வந்து ஒரு ஹாரோஸ்கோப்பை நல்லா ஆழ்ந்து உத்து பார்ப்பேன். அதில் வந்து 2-3 பேட்டர்ன் போட்டு அந்த அந்த அதை வந்து ரொம்ப கவனமாக யோசிப்பேன். 2-3 விதமான சில பிளான் வச்சு அதை வச்சு பார்ப்பேன். 10ஆம் இடத்தை வந்து ஆய்வு பண்ணுறேன். 10ஆம் இடம், இந்த 10ஆம் இடத்துக்கு வந்து என்னென்ன சோர்ஸ் ஆஃப் கனெக்டிவிட்டி எல்லாம் வருது, எந்தெந்த பிளானட் எந்தெந்த பாவம் கனெக்டிவிட்டி வருது அப்படிங்கிறத ஒன்று செக் பண்ணுறேன். அடுத்தது தொழில் கிரகம்னு ஒரு கிரகம் இருக்குது, அந்த தொழில் கிரகத்தை வச்சு பார்க்குறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா வேலை கிரகத்தை வச்சு பார்க்குறேன். ரெண்டுமே இதுக்கு பண வரவுகளாக வர்றதுக்கு உதவி செய்கிறதா அப்படின்னு நான் பார்க்கும்பொழுது நான் அவங்களுக்கு சொல்கிறேன், அம்மா இவங்க அப்பாவுடைய வேலை செய்வா சான்ஸே இல்லை சார், அவர் வந்து வரவே மாட்டேங்கிறார் சார் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது சரி, நீங்கள் ஒன்று பண்ணுங்கள், நீங்கள் வந்து உங்கள் குலதெய்வம் என்ன அப்படின்னு சொல்கிறேன். அப்போ அவங்க சொல்கிறாங்க, அங்காள பரமேஸ்வரி எங்கள் குலதெய்வமாக இருக்குது, நீங்கள் போய் அந்த அங்காள பரமேஸ்வரி கோயிலில் போய் வேணுன்னு வந்து அந்த இடத்துல வந்து சுவாமி முன்னாடி கேட்குறேன், நீ என்னப்பா பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன், அப்பா பாரு கஷ்டப்படுற, இந்த மாதிரி விஷயத்தை சொல்லுங்கன்னு சொல்கிறேன். சரி சார் நான் அதே மாதிரி பண்ணுறேன்னு சொல்லிவிட்டு இந்த குலதெய்வ வழிபாடு இப்படி சுற்றி வந்து அந்த அம்மா வந்து அந்த குழந்தைகிட்ட நின்று அந்த இடத்துல கேட்குறாங்க. கேட்கும்போதுமா நான் யோசிச்சு சொல்கிறேம்மா, எனக்கு வந்து கரெக்டாக சொல்லுப்பா, ஏன்னா இந்த சாமி வந்து நம்ம ரொம்ப சக்தி வந்தது, அப்பாவை பாரு ரொம்ப கஷ்டப்படுற அப்படின்னு சொன்னால் அந்த பையன் சொன்னார், சரிம்மா நான் அப்பாவோட விஷயத்தை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னோடனே அந்த அம்மா அங்கேருந்து நேராக வந்து வீட்டுக்கு போயிட்டு அடுத்த நாள் வந்து திருப்பி ரீ அப்பாயின்மெண்ட் இமீடியட் அப்பாயின்மெண்ட் போடுறாங்க. போட்டு அங்கேருந்து நேராக ஆஃபீஸுக்கு வந்தாங்க. ஆஃபீஸுக்கு வந்து அவங்க சொன்னாங்க, சார் பையன் நீங்கள் சொன்ன மாதிரியே சொல்லிட்டார் சார் குலதெய்வம் முன்னாடி ரொம்ப ஹாப்பி. அந்த அம்மாவுடைய முகம் பார்த்தீங்கன்னா இந்த 100% ஹாப்பி சொல்லுவாங்கள்ல, 100%. ஏன்னா எங்கேயோ பையனை வேலைக்கு விட்டுட்டு நான் இங்கே இருக்கிறது என்னால் முடியல, அப்பாவோட இதே எடுத்து பார்த்துட்டா ரொம்ப நன்னா இருப்பார் சார், எங்களுக்கு என்ன கஷ்டம், ஒரு கஷ்டம் இல்லை, நல்ல நல்ல சௌக்கியமாக இருந்துட்டு இருக்கும்.
அப்படின்னு சொல்லி அவங்க அப்பாவும் ஒய்ஃபும் ரொம்ப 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 சந்தோஷப்பட்டாங்க. அதாவது அம்மா அப்பா வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இப்போ இதுலேருந்து ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் லைஃப்பில் வந்து நீங்கள் வந்து தொழில் ரீதியான தடுமாற்றங்கள் இருக்கும் பொழுது அந்த டிசிஷன் மேக்கிங்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு டிசிஷன் எடுக்கிற இடம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த எடுக்கிற இடம் எங்கவா இருந்தால் உங்களுக்கு நன்னா இருக்கும்னு நான் சொல்லித்தரேன். குலதெய்வ வழிபாடாக இருந்தால் குலதெய்வ கோயிலில் வச்சு அந்த டிசிஷன் எடுங்க. கண்டிப்பாக இது வரைக்கும் நான் சொல்கிற பிராயசித்தம் யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நான் சொல்கிறேன், இது பிளானட்ரி பொசிஷன் ரீதியாகவும் உங்களுக்கு பெரிய சக்ஸஸாக கொடுக்கும். அது நீங்கள் எப்பேற்பட்ட ஜாதகம், எந்த ஜாதகம், எந்த நட்சத்திரம், எந்த ராசியாக இருந்தால் கூட உங்களுக்கு பெரிய வலிமை கொடுக்கும். குலதெய்வ கோயிலில் போய் எடுங்க. ஒரு வேளை எனக்கு குலதெய்வம் தெரியாதுங்க, எனக்கு குலதெய்வமே சுத்தமாக குழப்பமாக இருக்குது அப்படின்னா இஷ்ட தெய்வ கோயில்னு ஒரு கோயில் இருக்கும் பார்த்தீங்களா, இந்த கோயிலுக்கு போனால் என் லைஃபே மாறுச்சுன்னு ஒரு எண்ணம் சொல்லியிருப்பீங்க. இந்த கோயிலுக்கு போனோடனே என் லைஃபே ஒரு பெரிய திருப்தி, எனக்குள்ள ஒரு பெரிய மாற்றம். அந்த கோயிலுக்கு போய் உட்காந்து அங்கே உட்காந்து பிளான் பண்ணுங்கள். ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் யார்ட்டையும் உட்காராதீங்க, உட்காந்து எழுதுங்க, பிளான் பண்ணுங்கள், ஒரு பேப்பர் போடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். நீங்கள் நினச்ச விஷயங்கள் நடக்கும். இன்றைக்கி சொன்ன ஆன்மீக தகவல் உங்கள் லைஃபே சேஞ்ச் பண்ணக்கூடிய ஒரு பெரிய மாற்றம் கொண்ட ஒரு அற்புதமானது. இதே சக்தியோட அற்புதமான யாகங்கள் நம்ம பண்ணுறோம். கணபதி ஹோமம், சுதர்சன ஹோமம், இது போன்ற யாகங்கள். இதில் உங்களுடைய பேரை நீங்கள் சங்கல்பத்துக்கு சேர்த்தணும்னு நினைக்கிறவங்க 9790991004. மீண்டும் சந்திப்போம். நன்றி, நமஸ்காரங்கள். உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் magesh iyer.